மெடல் வழங்கி கொண்டிருக்கிறார். வாங்க.
போட்டு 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 மைக் போயா. முதலாவதாக கோம்பை, இரண்டாவது ஆறாவதாக கூடலூர், ஏழாவதாக கூடலூர், எட்டாவதாக கம்பம், ஒன்பதாவதாக மதுரை மாவட்டம் கல்லணை. போட்டு மைக் போட்டு போட்டு மைக் போட்டு போ, மாடு வந்துருச்சு. போட்டு போட்டு மைக் போட்டு போ. போட்டு போயிட்டு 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 போயிட்டு. பத்தாவதாக தமிழகப்பட்டு, 11வதாக கம்பம், 12வதாக கூடலூர், 13வதாக கம்பம், 14வதாக பண்ணைப்புரம்.
ஸ்லோ போடா. அது விடு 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 விடு.
மாதிரி வருஷம் ஒன்று பின் ஓட்டுறாங்க. 25 வண்டி, 67 வண்டியில 2 சுற்று முடிஞ்சு மூணாவது சுற்று 25 வண்டி பாத்துக்க. கண்கொள்ளா காட்சி, பல்லாப்பழத்துல ஈமுத்த மாதிரி. தற்சமயம் கம்பம் ரீனா, கோம்பை ரீனா, கருப்பையா நினைவாக புகழணி, புகழ் இனியன்.
ஆ ஓடி
இரண்டாவதாக கூடலூர் ரசி அழகன். பஸ் பஸ் உங்களுக்கு வரும் பஸ், லாரி, டிராக்டர் ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு வண்டியாக பார்த்து ஓடிக்கிறா.
ஓரங்கட்டு ஓரங்கட்டு ஓரங்கட்டு. ஒரு ஸ்லோவாக போ, ஸ்லோவாக போடா.
நடந்து முடிஞ்ச நிக்கில்பா, நடந்து முடிஞ்ச 3 மாடு 1 எல்லாம் முடிச்சிருக்கு.
ஆ
வீடியோ பார்த்து பரிசு கொடுக்குறாங்க.
போ போ, ரொம்ப வேண்டாம் சும்மா.
நிப்பாட்டி வச்சிருக்கு பரிசு.
ஆ விடு விடு.
கொடியை நோக்கி முதலாவதாக ராமூர்த்தியா அமரனா ரசி அழகனா
ஓட்டு ஓட்டு, ஏற்றி ஏத்துடா. நக்கிரிச்சு போடா. ஏன்னா மயிரை பிடிங்கிட்டு ஏத்துறேன். ஏன்னா ஏத்துனா ஏத்துறியா உனக்கு?
புகழடியா. கம்பம் சாபர்.
ஓரங்கட்டு ஓரங்கட்டு
இரண்டாவதாக கோம்பை ரீனா புகழடியர். மூன்றாவதாக கூடலூர் ரசி அழகன்.
ஓரங்கட்டு ஓரங்கட்டு ஓரங்கட்டு
போட்டு போட்டு போட்டு
ஓரங்கட்டுறா.
போட்டு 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 போடுங்க மைக் வண்டி போட்டு. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக கம்பம் சாபர், இரண்டாவதாக கோம்பை ரீனா, மூன்றாவதாக கூடலூர் ரசி அழகன், நான்காவதாக மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா?
இதை கட்டுங்க ஓரம். இதுக்கு உள்ள போயிட்டா எப்படி எடுப்ப?
மதுரை மாவட்டம்.
ஏத்து ஏத்து ஏத்து. ஓடி ஓடி. Slow slow. ஓடி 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 ஓடிடா. ஓடுறா. ஸ்லோ. ஆ ஓடு ஓடு வா. Slow slow slow. ஓடி ஓடி ஓடி.
கேஜிப்பட்டி யோகஸ்ரீ ரோட்டு வரும் சாரதி அர்ஜுன்.
ஓட்டுறா. நீ எங்க வேடிக்கை பார்த்த? டேய் டேய், டேய் பார்த்து கவுல் போடுவாங்க. Slow slow slow.
கொடி பரிசு யாருக்கு? 500 ரூபாய் யாருக்கு? 500 ரூபாய் கொடி பரிசு யாருக்கு? அமரனுக்கா, அன்புக்கா, அர்ஜுனுக்கா, சந்திரனுக்கா, கூடலூர் பாண்டிக்கா?
ஓட்டுறா. ஓடி ஓடி ரைட்டா ஓடி.
தெரியல, எப்படியோ போட்டுருக்காங்க, நோட்டீஸ் பார்த்து கொடுத்துக்குருவான்.
Slow slow.
முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். இது வாங்கயா, வீடியோ வண்டியை மறிக்காம வாங்கயா. கொடியை நோக்கி முதலாவதாக தேஞ்சிட்டு முதலாம் மூன்றாம் சுற்றில் 25 வண்டியில் முதலாவதாக மதுரை மாவட்டம் கேஜிப்பட்டி, தேனி மாவட்டம் கேஜிப்பட்டி இணைந்து மதுரை மாவட்டம் அழகன் கவுசி கேஜிப்பட்டி யோக ஸ்ரீ.
ஓடி ஓடி அங்கே. ஆ ஆ ஓடி ஓடி.
கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா ஓட்டி வரும் சாரதி அமரன். இரண்டாவது இடத்துக்கு இரண்டுமே ஒரே ஓனர் மாடு. தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்போர் நலன் சங்க செய்தி தொடர்பாக ரஷ்யாவின் ஓட்டி வரும் சாரதி அர்ஜுன் அமரன்.
ஓட்டு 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 ஓட்டு
கொடியை நோக்கி முதல் இடத்தை பிடிப்பதற்கு அமரனா, அர்ஜுனா, அன்பா, சந்திரனா?
ஓட்டி ஓட்டி ஓட்டி. ஏ போன முன்னாடி போகணும்.
முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். அன்பா, அமரனா, அர்ஜுனா? போட்டு மைக் கொண்டு கடுமையான போராட்டத்தை பிறகு கொண்டு முதலாவதாக மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட அழகன் கௌசிக், அழகன் கௌசிக் சேட்டுப்பட்டி யோக சிறி
ஏ ஸ்லோவாக போடா தவறி. ஏ ஸ்லோவாக போடா.
PS Murugan Gudalur. இரண்டாவதாக தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்போர் நல சங்கத்தின் செய்தி தொடர்பாளர் ரஷ்யா. இரண்டாவது இடத்துக்கு 2 கோடி மாடுமே ஒரே ஓனர் மாடு.
ஓடி ஓடி.
2 3 அர்ஜுனா, அமரனா, அன்புவா, சந்திரனா,
ஸ்லோ ஸ்லோ
ஆசையா, பாண்டியா. நான்காவது ஐந்தாவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
ஸ்லோவாக போடா.
போய் திருப்ப வைங்க, வேகமா போய் திருப்பு, மைக் வண்டி வேகமா போய் திருப்பு, திருப்பு.
ஆ ஸ்லோ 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 போடா. தட்டாங்க அது அம்மனு அது பூரா
என்ன மாடு நிப்பாட்டி.
பாத்து இரு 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 இரு. ஓட்டு ஓட்டு.
ஓடி ஓடி ஓடி. ஏய் பஸ் இருக்கு வந்து பஸ்ஸு பஸ்ஸு. ஏய் பஸ்ரா. Slow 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 போய் போட போட திரும்ப திரும்ப. ஏய் ஓடி ஓடி ஓடி, மாடு ஒன்றா வருது. ஓடி ஓடி. ஏய் ஸ்லோ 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 ஸ்லோ. அப்படியே அப்படியே போ. ஓடி ஓடி. அப்படியே ஸ்லோவாக போ.
அழகன் கவுசிக்கு முதலாவதாக மதுரை மாவட்டம் வேதிப்பட்டி யோக திரு கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா PS Murugan ஓட்டி வரும் சாரதி கூடலூர் அன்பு.
ஓடி ஓடி ஓடி
இரண்டாவதாக ஆரிய ஓட்டுல இது ஒரு தாரோடு போக பரிசு முதல் இடத்தை பிடிப்பதற்கு 3 செட்டு கடுமையான போராட்டம். 3 சுற்று மூன்றாவது சுற்று கடுமையான போராட்டம். சசியானா அழகன் கவுசிக்கா அவங்க தான் பேச கொடுத்துருக்காங்க.
ஓடி ஓடி. ஸ்லோ ஸ்லோ.
நம்ம அவங்க தான் சொல்லணும், யாரும் சொல்றது.
முதலில் போட்டி எடுத்து முதல் இடத்தை தனக்கே தக்கமைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட மேலூர் அழகன் கௌசிக், அழகன் கௌசிக்.
ஓடி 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 ஓடி
யோக சிறி கேசிப்பட்டி கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா PS Murugan.
ஓட்டு ஓட்டு மேலே மேலே ஓட்டு.
ஓட்டி வரும் சாரதி மூக்கப்பன். இரண்டாவதாக தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்போர் நல சங்கத்தின் காளைகள் வளர்ப்போர் நல செய்தி தொடர்பாளர் இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் ரசி அழகன். நான்காவதாக கூழையனூர் கேசவன் யாதவன் ஓட்டி வரும் சாரதி கே கே சந்திரன்.
எங்கடா போற?
20 வரைக்கும் மறிக்கிறவங்க வருத்துறாரா? ஏய் ஓட்டாலும் ஓட்டாலும் நீ எதுக்கு வர? பேசாம அமர ஆள நிப்பாட்டியா? அப்ப நிப்பாட்டி 3 வண்டி ஆள் இல்லாம அப்படி வாங்க.
அங்கிட்டு போயிடா. ஏன்டா?
4 வண்டியில எந்த சப்போர்ட்டும் இல்ல.
ஆ
இந்த சுற்றுதான் பந்தயமே சிறப்பா இருக்கு.
அவ்வளோக்காரு அங்கிட்டு போயிடா.
மூன்றாவது சுற்றுலையும் பந்தயமே சிறப்பா இருக்கு. முதலில் கொண்டு எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தகவல் வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துட அழகன் கவுசி கேஜிப்பட்டி யோக சிறி கூடலூர் சகுந்தலா நினைவாக வண்ணராஜா வண்ணராஜா PS Murugan முதலாவதாக.
ஸ்லோ. டேய் ஒழுங்கா ஆளை பார்த்து ஓட்டு.
2 3 தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்போர்னால செய்தி தொடர்பாளர் ரசியழகன் ஓட்டி வரும் சாரதி மகேஷ் அமரன். நான்காவதாக கூடலூர் கேசவன் யோகவன் ஓட்டி வரும் சாரதி கே கே சந்திரன்.
என்ன பண்றது?
ஆள் நிப்பாட்டு போ. இந்த வரைக்கும் ஆள் நிற்பதுக்கு ஆள் இல்லைங்கய்யா.
ஸ்லோ படா. டேய் ஸ்லோ படா.
அழகன் கௌசிக் கேஜிப்பட்டி யோக சிறி கூடலூர் சகுந்தலா நினைவாக வண்ணராஜா வண்ணராஜா PS Murugan முதலாவதாக.
டேய் ஸ்லோவா படா. ஓடி ஓடி
ஓட்டி வரும் சாரதி அன்பு. போய் வேகத்தடையில போய் சுலா பண்ணி எப்படின்னு வாரு.
ஸ்லோ போ.
ஓட்டு வேகத்தடையில போய் சுலா பண்ணாங்க.
ஓடி ஓடி ஓடி
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடித்து வரும் மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்ட செய்தி தொடர்பாளர் ரசியழகன்
ஸ்லோ படி.
ஓட்டி வரும் சாரதி மகேஷ் அமரன்.
நீ ஸ்லோவா போ.
நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடித்து முதலில் கொண்டு எடுத்து முதல் இடத்தை தனக்கு தக்கம் வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கூடலூர் சகுந்தலா நினைவாக வண்ணராஜா.
ஸ்லோ படா.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடித்து வரும் மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்டம் காளைகள் வளர்ப்போர் செய்தி தொடர்பாளர்.
ரசிகன் இரண்டாவது மூன்றாவது மகேஷ் அமரன் ஓட்டி வந்த சாரதி.
எப்பா எழுதிக்கப்பா, நம்பரை பார்த்து எழுதிக்க. கிழவெல்லாம் அடிக்காது, கிழவிங்கெல்லாம் மொழிக்கெல்லாம் அடிக்க. போப்பா, அங்கே கொண்டு போயிருப்பா, அங்கே தள்ளி போயிருக்கியா, தள்ளி போயிரு. மாடை வைக்க தள்ளி போயிரு. 25 வண்டி அங்கிட்டு போயிரு. 5 வண்டி மாடு மாடு வர்ற ஒதுங்க. மாடு திரும்பிக்கு வருது, மாடு திரும்பிக்கு வருது. மாடை தள்ளி போய் அவங்க, மாடை தள்ளி போய் அவங்க. 2 3 சங்கத்தை தந்த ரஷ்யரை மாடு நம்மளே கூடலூரை சேர்ந்தா 2 3 வந்து எழுது பாலாஜி எழுது புரியா, பாலாஜி எழுது புரியா.
ஏப்பா, இந்த தேஞ்சிட்டு மூன்றாம் சுற்று முடிச்ச நாலாவது பந்தயம் மட்டும் சொல்லுங்கப்பா யாருன்னு.